I took my time.
Hi friends, நான் லக்னேஷ், இது ஆர்எஸ் ஆஃப் இந்தியா. இன்றைக்கி நம்ம லூனார் எக்லிப்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். லூனார் எக்லிப்ஸ் பற்றி எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. இதை நான் ஒருத்தர் சிம்பிளாக சொல்லிடுறேன். தேட்டரில் ஒரு தலைப்படம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். தலைப்படம் பார்க்குறப்ப தலையோட ஃபேன் ஒருத்தர் ரொம்ப எக்ஸைட் ஆகி ஒரு கவரையோ பேப்பரையோ நல்லா உருட்டி மேலே எறிகிறாரு. மேலே எறிகிற கவர் வந்து ப்ரொஜெக்டருக்கு கிராஸ் ஆகிறதுனால மூவி விழுந்த இடத்துல கரெக்டாக ஸ்க்ரீனில் அந்த பேப்பரோட ஷேடோ விழுகிறத நம்ம பார்த்துருப்போம். இதுதான் எக்லிப்ஸ். இதே வந்து தேட்டரில் நடக்காமல் சோலார் சிஸ்டத்தில் நடக்க போகுது. இது வந்து எல்லா நாளும் நடக்காது. எல்லா மூன், சன், எர்த் ஒரே பாத்தில் கரெக்டான டைரெக்ஷனில் நேராக இருக்கிறப்ப மட்டும்தான் நடக்கும். இப்போ வந்து சன்னை வந்து ப்ரொஜெக்டராக எடுத்துக்கலாம், மூணை வந்து ஸ்க்ரீனாக எடுத்துக்கலாம், எர்த்தை வந்து பாப்கார்ன் பேப்பர் எடுத்துக்கலாம். இப்போ ப்ரொஜெக்டர்லேருந்து வர லைட்டு, அதாவது சன்லேருந்து வர லைட்டு எர்த்துன்ற அந்த பாப்கார்ன் கவர் கவரில் படுறதுனால மூணில் மூவி விழுக வேண்டிய இடத்துல, அதாவது சன்லைட் விழுக வேண்டிய இடத்துல எர்த்தோட சேடோ விழுகுது. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் lunar eclipse. இது வந்து ஆகஸ்ட் ஏழு டூ தௌசண்ட் செவன்டீனில் நான் நைட்டு டென் ஃபிஃப்டி டூக்கு ஸ்டார்ட் ஆகி டுவெல் ஃபார்ட்டி எயிட்டுக்கு ஓவர் ஆகுது. இந்த டைம் வந்து.